இந்த வீடியோவில் நம்ம என்ன பார்க்க போகிறோம்னு பார்த்தீங்கன்னா, weekly analyse video plus break out ஸ்டாக்கோட ரிவ்யூ தான் பார்க்க போகிறோம். இந்த வாரம் எந்த பிரேக் அவுட் ஸ்டாக்கோட ரெக்கமெண்டேஷனும் இல்லை. ஏங்கிறத நான் கடைசியில் சொல்கிறேன். இந்த வாரம் லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி கடைசி வாரம் நம்ம லாஸ்ட் வீக் என்ன நடந்துச்சுன்னு ஒரு கிளான்ஸ் பார்த்துடலாம். Sensex 5% and Nifty 4.8% வந்து ஃபால் ஆயிருக்கு. போன வாரம் வீக்லி அனலைஸ் வீடியோவில் சொன்ன மாதிரி இந்த வீக்கு அது நடந்திருக்கு. இந்த வருஷமும் அதே மாதிரி நடந்திருக்கு. இம்பார்ட்டன்ட் சைக்கிள் நிஃப்டி சைக்கிள் வந்து அகெயின் நடந்திருக்கு. ஸோ இந்த ஃபால் எதனாலன்னு பார்த்தீங்கன்னா, FII வந்து 4800 crore வந்து செல்லிங்கில் இருக்காங்க. DII வந்து 10,500 crore வந்து பையிங்கில் இருக்காங்க. அடுத்ததாக நம்ம பார்க்க போகிறது டொமஸ்டிக் அப்டேட். அதில் நம்ம என்ன பார்க்க போகிறோன்னா, WPI inflation data October மாதத்தை விட இன்னும் கொஞ்சம் நவம்பரில் வந்து நல்லா ஃபால் ஆயிருக்கு. 8.63% வந்து ஃபால் ஆயிருக்கு. இந்த ஃபால்னால் வெஜிடபிள் ப்ரைஸ் விலை கம்மியாக இருக்குது. இது வந்து ஒரு சைடு குட் நியூஸாக இருந்தாலும் ஸ்டாக் மார்க்கெட்டு வந்து நெகட்டிவ் நியூஸ் தான்.
அடுத்ததாக பார்க்க போகிறது குளோபல் அப்டேட். லாஸ்ட் வீக் என்ன ஆச்சுன்னா, யூஎஸ் ஃபெடரல் ரேட் கட் வந்து அகெயின் பண்ணியிருக்காங்க. இந்த வருஷத்தில் இது மூணாவது தடவை. எவ்வளோ பண்ணியிருக்காங்கன்னா 0.25% வந்து ரேட் கட் பண்ணியிருக்காங்க. இப்போ கரண்டாக உள்ள ரேட் கட் எவ்வளோன்னு பார்த்தீங்கன்னா 4.25லேருந்து 4.5% வந்து இப்போ கரண்டாக வந்து ட்ரேட் ஆகிட்டுருக்கு. இதுக்காக அகெயின் ரேட் கட் பண்ணாங்கன்னா அவங்களோட எக்கனாமிக் சப்போர்ட்டுக்காக இதை வந்து பண்ணாங்க.
அதுக்கடுத்து செக்டார் வைஸ் பார்த்தீங்கன்னா, IT sector வந்து அகெயின் இந்த தடவை வந்து வெள்ளிக்கிழமை வந்து 2.5% வந்து ஃபால் ஆயிருக்கு. பிஎஸ்சி சேம் பிஎஸ்சி ஐடியும் அதே மாதிரி வீழ்ச்சி அடைஞ்சது. எதனால் இப்படி ஃபால் ஆச்சுன்னு பார்த்தீங்கன்னா ரேட் கட்னால தான்.
அதர் இண்டெக்ஸ்ன்னு பார்த்தீங்கன்னா பவர், மெட்டல், பியூசி, அடுத்து கேபிட்டல் குட்ஸ், இது எல்லாமே 6% வந்து ஃபால் ஆயிருக்கு. ஹெல்த் கேர் வந்து மார்ஜினலாக ரெக்கவர். நிஃப்டி லெவல்ஸ் பார்க்குறதுக்கு முன்னாடி அடுத்த வார டேட்டாவும் பார்த்துக்கிட்டா நம்ம ட்ரேட் பண்ணுறதுக்கு கொஞ்சம் ஈஸியாக இருக்கும். சரி, அடுத்த வார டேட்டா என்ன இருக்குன்னு பார்த்தீங்கன்னா US consumer data and job claims data இருக்குது. இதை மட்டும் ஃபோக்கஸ் பண்ணணும். மற்றதை ஃபோக்கஸ் பண்ண முடியாது. எதனாலனா Christmas holiday and new year holiday இருக்கிறனால. அதனால் மேஜர் எக்கனாமிக் டேட்டா வந்து ட்ரிக்கர் பண்ண சான்ஸ் கிடையாது. நான் லாஸ்ட்டாக கொடுத்த ஒரு 5 ஸ்டாக் வந்து ரிவ்யூ பார்க்கலாம். ஃபஸ்ட்டு ஸ்டாக் நம்ம பார்க்க போகிறது கேஃபின் டெக். கேஃபின் டெக் இந்த மார்க்கெட் சூழ்நிலையும் ஃபஸ்ட்டு டார்கெட் வந்து ஹிட் ஆயிருக்கு. செகண்ட் டார்கெட் வந்து 1500. அகெயின் ரீசெட் ஃபஸ்ட்டு டார்கெட்லேருந்து ரீட்ரேஸ்மெண்ட் எடுத்து செகண்ட் டார்கெட் வந்து ஹிட் ஆகலாம். சான்சஸ் வந்து அதிகமாக இருக்குது. ஆனால் ப்ராஃபிட் புக்கிங் வந்து பண்ணிக்கலாம். லாரன்ஸ் லேப் வந்து இன்னும் ஃபஸ்ட் டார்கெட் ரீச் ஆகலை. அகெயின் ரீட்ரேஸ்மெண்ட்டு அந்த ரேஞ்சில் தான் இருக்குது. ஏன்னா மார்க்கெட் வந்து நிஃப்டி வந்து ஃபால் ஆனனால எல்லா ஸ்டாக்குமே இம்பேக்ட் ஆயிருக்கு. இருந்தாலும் அந்த கேஃபின் டெக் வந்து நல்ல ஒரு பர்ஃபார்மன்ஸ் தான் காமிச்சிருக்கு. அடுத்த ஸ்டாக் பார்த்தீங்கன்னா Piramal Enterprises. அதுவும் அகெயின் பையிங் ரேஞ்சுக்கே வந்துட்டு அக்குமுலேஷன் ஃபேஸ்க்கு வந்திருக்கு. ஸோ இது ஒரு நல்ல ஆப்பர்ச்சுனிட்டி. இந்த ஸ்டாக் அகெயின் வந்து ஆவரேஜ் பண்ணலாம். அதுக்கடுத்து லாஸ்ட் வீக்கு கொடுத்த ஒரு ஸ்டாக் என்னென்னு பார்த்தீங்கன்னா Manappuram Finance. பையிங் ரேஞ்சிலேருந்து 185 வரைக்கும் வந்திருக்கு. 20 பாயிண்ட்ஸ் வந்து 25 பாயிண்ட்ஸ் வந்து இன்க்ரீஸ் ஆயிருக்கு. இன்னும் ரிமைனிங் பார்த்தீங்கன்னா 30 பாயிண்ட்ஸ் 50 பாயிண்ட்ஸ் வந்து ரிமைனிங் இருக்குது. இந்த வாரம் எந்த பைக் ஸ்டாக்கும் இல்லை. எதனாலன்னா எந்த குளோபல் மார்க்கெட்டும் ஒர்க் ஆகாது. ஸோ அதே நேரம் கன்சாலிட் மோட்லேயும் மார்க்கெட் இருக்கலாம். ஸோ அதனால் பைக் ஸ்டாக் கொடுத்தாலும் அதே ரீட்ரேஸ்மெண்ட்லேயே அந்த லொக்கேஷனில் தான் இருக்கும். ஓகே, இப்போ நிஃப்டி லெவல்ஸ் பார்க்கலாம். நான் லாஸ்ட் வீக்லேருந்து எந்த லெவலுமே சேஞ்ச் பண்ணல டே ஃப்ரேமில். ஏன்னா வீக்லி அனலைஸ் வீடியோனால நான் டே ஃப்ரேமில் தான் வச்சுருந்தேன். ஸோ இந்த லெவல் வந்து குரூஷியலான லெவல் தான். இன்ட்ராடே லெவல் வந்து பார்க்கணுன்னா 1 hour time ஃப்ரேமில் சேஞ்ச் பண்ணி 1 hour time change பண்ணாலும் அதே லெவல் தான் உங்களுக்கு. இந்த லெவல் தான் 23,200 தான் மேஜர் லெவல் சப்போர்ட்டில் இருக்குது. இன்ட்ராடேக்கு இவ்வளோ தூரம் லெவல் இருக்கிறது பதிலாக இன்னொரு லெவல் பார்த்தீங்கன்னா 23,497 நம்ம கன்சிடர் பண்ணிக்கலாம். 23,500 வந்து ஒரு சப்போர்ட்னு எடுத்துக்கலாம். அந்த சப்போர்ட் பிரேக் பண்ணால் 200 பாயிண்ட்ஸ் வந்து ஃபாலோ ஆகிறதுக்கு சான்சஸ் இருக்குது. இந்த சப்போர்ட் பிரேக் ஆனால் ப்ரீவியஸ் லோவான 23,000க்கு சான்சஸ் இருக்குது. இப்போ ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா வீக்லி அனலிஸ்னால டே ஃப்ரேமில் வச்சுக்கிறேன். ஃபஸ்ட்டு இந்த இடத்துல இருந்து இன்கேஸ் 23,500லேருந்து சாரி இந்த இடத்துல இருந்து 23,500லேருந்து அகெயின் ரெக்கவர் ஆகலாம். அதே இந்த டே வீக்லி அனலைஸ்னால டே கேண்டிலோட ஹை வந்து 24,000 வச்சுக்கிடுவோம். இதுதான் ரெசிஸ்டன்ஸ், ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸ். இதை பிரேக் ஆயிடுச்சுன்னா செகண்ட் ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 24,400. இன்ட்ராடே லெவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா ப்ரீவியஸ் டே கேண்டிலான 23,728 வந்து பிரேக் ஆயிடுச்சுன்னா ஃபர்தர் ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம். அது எங்கே வரைக்கும் எக்ஸ்பெக்ட் பண்ணலாம்னா 23,886. இது வந்து intraday levels, 1 hour time frame. அடுத்து நம்ம பார்க்க போகிறது bank Nifty. Bank Nifty again நான் லெவல் சேஞ்ச் பண்ண விரும்பல, ஏன்னா இது வந்து டே ஃப்ரேமில் தான் நான் வச்சுருக்கேன் வீக்லி அனலைஸ்னால. இது வந்து 200 மூவிங் ஆவரேஜ் படி இன்னொரு குரூசியல் சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 50,500ல் இருக்குது.
இந்த இடம் தான் சப்போர்ட் இப்போ ஸ்ட்ராங்காக நிற்கிது. இதான் 200 மூவிங் ஆவரேஜ். இதை பிரேக் ஆனால் 49,788 வர சான்சஸ் இருக்குது. ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 51,724 வந்து பிரேக் ஆகணும். நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் ஆனால் 52,823 வந்து வர்றதுக்கு சான்சஸ் இருக்குது. ஸோ அது பிரேக் ஆகிட்டுனா as we know all time high வந்து பிரேக் ஆக சான்சஸ் இருக்குது. இப்போது இன்ட்ராடே லெவல்ஸ்னு பார்த்தீங்கன்னா 50,240, 50,250 can say. Okay, அடுத்த சப்போர்ட்னு பார்த்தீங்கன்னா 49,980. இப்போ ரெசிஸ்டன்ஸ் இன்ட்ரா லெவல் இன்ட்ராடேயோட ரெசிஸ்டன்ஸ்னு பார்த்தீங்கன்னா 51,000 தான் ஃபஸ்ட் ரெசிஸ்டன்ஸு. அதை பிரேக் ஆயிடுச்சுன்னா 51,200 வந்து நெக்ஸ்ட் ரெசிஸ்டன்ஸ் இருக்குது. ஸோ அந்த லெவலும் பிரேக் ஆயிடுச்சுன்னா ஃபர்தர் ரேலி வந்து எக்ஸ்பெக்ட் பண்ணலாம் 600 வரைக்கும். That's it for this video. இந்த வீடியோ உங்களுக்கு பிடிச்சிருந்தா லைக் பண்ணுங்கள்.